ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம். ட்ரிப் கேன்சலேஷன் இல்லை, எக்ஸ்ட்ரா பேமெண்ட் இல்லை, நியாயமான கட்டணம். இதுவே ஃபாஸ்ட் ட்ராக் டாக்ஸி ஆப்பின் உத்தரவாதம்.
நேர்மையான நேரடி அரசியலுக்காகவே ஆளுநர் பதவியை ராஜினாமா செய்துள்ளேன் என்று புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ஆளுநர் தமிழிசை, தீவிரமான மக்கள் பணிக்கு திரும்ப வேண்டும் என்பதற்காக மனம் உவந்து ராஜினாமா செய்துள்ளேன். தெலுங்கானா மக்கள் என் மீது காட்டிய அன்பிற்கும் புதுச்சேரி மக்கள் காட்டிய அபரிமிதமான அன்பிற்கும் நன்றி உடையவளாக இருப்பேன். ஆளுநராக வாய்ப்பளித்த உள்துறை அமைச்சருக்கும் பிரதமர் மோடிக்கும் நன்றி என்று தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அவரின் எதிர்கால திட்டங்கள் குறித்த கேள்விக்கு பதிலளித்த ஆளுநர் தமிழிசை, முதலில் எனது ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், பின்னர் வருங்கால திட்டங்கள் குறித்து அறிவிக்கிறேன் என்று பதிலளித்தார்.